நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் சேகர் பாபு அவர்கள் தொடர்ந்து இது சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு, இதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படி அவர் ஒரு பயத்தின் மீது உளறிக்கொண்டிருக்கின்றார். அவங்க பழனியில் மாநாடு நடத்தினாங்க. அது ஒரு திமுக கட்சியினுடைய மாநாடு மாதிரி தான் இருந்தது. அதற்கு இந்த அரசாங்கம் போலீஸ் அதிகாரிகள் அனுமதி கொடுத்துருந்தாங்க. இன்னும் எங்கெல்லாமோ நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு கட்சியில் இருந்துட்டு கடவுள் இல்லைங்கிற ஒரு ஆட்சி செய்யக்கூடிய நபர்கள் நாங்கள் பெரிய மாநாடு நடத்துகிறோம், இதை விட பிரமாதமாக நடத்த போகிறோம், ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஏழு நாளைக்கு எங்கள் மாநாடு பெருசாக நடத்த போகிறோம், இனிமேல் யாரும் நடத்தக்கூடிய மாநாடு இதை விட பெருசாக இருக்காது, திரும்ப நாங்கள் தான் நடத்தணும் அப்படி நம்முடைய சேகர் பாபு அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நாம் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏன் இவ்வளோ பயந்து இப்படி உளர்றான்னு தெரியல. யாராவது அவங்க மாநாடு நடத்த வேண்டாம்னு சொல்கிறோமா, எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்துக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்குது. குறிப்பாக சென்னிமலையில் ஆரம்பித்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு மையம் கொண்டு இப்போ மதுரையில் வந்து ஒரு முடிவுரையை இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு முடிவுரை எழுதப்படுகின்றது. அப்படிதான் இன்றைக்கி மக்கள் பேசிக்கொள்கின்றார்கள். இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்குது. இந்த அந்த கட்சியில் கடவுள் நம்பிக்கை இல்லாத கூட்டணி கட்சியெல்லாம் இதை எதிர்க்கிறாங்க. இது எதிர்க்கிறனால தான் நமக்கு இன்னும் பலம் கூடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு பந்தை அடித்தா எப்படி அடிக்க அடிக்க உயருதோ அந்த மாதிரி இவங்க எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்க இந்த செய்தியானது மக்கள் நாம் எப்படியாவது பார்க்க போகணும்னு சிங்கப்பூர், மலேசியா இப்படி பல்வேறு நாடுகள்லேருந்து வர்றதுக்கான ஒரு முயற்சி நடக்கின்றது. இன்றைக்கி ஆறு படையிலிருந்து இந்த வேல் எடுத்து அங்கே நாளைக்கு பிரதிஷ்டை செய்கிறதுக்கான ஒரு முயற்சி செஞ்சிருக்கின்றோம். அங்கே பத்து நாளைக்கு அருள்காட்சி ஆறு படையும் வந்து எப்படி ஆறு படை இருக்குதோ அது மாதிரி மாதிரி செய்து அங்கே வழிபடுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதற்கு காவல்துறை எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு நிறுத்தப்பட்டது. நாம் அதை நீதிமன்றம் சென்று இன்றைக்கி நீதிமன்றமானது இன்றைக்கு ரெண்டரை மணி அளவில் எந்த வேலையும் நிறுத்தக்கூடாது, உடனடியாக வேலை செய்யணும்னு சொல்லி இன்றைக்கி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்குது. ஆறு படையிலேருந்து இன்றைக்கி வேல் அங்கே கொண்டு செல்கிறோம். அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு மக்கள் வழிபாடு நடத்தி கொண்டு இந்த மாநாடு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையும். எப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக பார்வதி வேல் கொடுத்தார்களோ இந்த நாட்டில் அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் அழிப்பதற்கு இந்த வேல் பயன்படும் என்று இந்து முன்னணியும் இந்து மக்களும் நம்புகின்றோம். நீங்கள் தான் கேட்கணும்னு கேட்கணும்.
சார், பாமக ராமதாஸ் வந்து திமுக ஆட்சி ஏற்ற பிறகு இதுவரைக்கும் ஏழாயிரம் படுகொலை நடைபெற்றது. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு சராசரியாக வந்து ஐந்து படுகொலை நட- நடக்குது. ரெண்டாவது வந்து மக்கள் பொது வழியில வந்து நடக்கிறதுக்கும் பள்ளி குழந்தைகள் நடக்கிறதுக்கும் வந்து இங்கே எந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்து திமுக அரசு நடைபெற்று.
இல்லை, இதுதான் இப்போ உங்களுக்கு செய்தியாளர் சொல்லணுங்கிறது இல்லை, ராமதாஸ் சொல்கிறது நடந்து கொண்டு தான் இருக்குது. சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது. குறிப்பாக எங்கள் நான் இருக்கக்கூடிய மாவட்டம் கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தையே அழிக்கிறாங்க. அது மாதிரி நாலஞ்சு குடும்பத்தில் மூணு பேர் நாலு பேர்த்த கொலை பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் பல்வேறு குற்ற வழக்கில் இருந்தவங்க. இந்த உளவுத்துறை இந்த குற்றத்தனை குற்றத்தை செய்யக்கூடியவங்க எப்படி இருக்காங்க, எங்கே இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு கண்காணிக்காமல் இருக்கிறாங்க. அது இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது, உளவுத்துறை சரியில்லைன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். பொதுவாக போதைப் பொருளை ரொம்ப இந்த இதெல்லாம் நடக்கிற காரணம் போதை அதிகமாக புழங்குது. அவர் ராமதாஸ் சொல்கிற மாதிரி இன்றைக்கி கல்லூரியும் பள்ளிக்கூடங்களையும் கூட போதைப் பொருளெல்லாம் இன்றைக்கி விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இது காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும். ஏதோ ஒரு வகையில் அதை அனுமதிச்சிட்ருக்காங்க. அது குறிப்பாக ஆளுங்கட்சியில் இருக்கவங்களாம் இருக்காங்க.
சார், முருகன் மாநாடு நடத்துவதற்கான தேவை இப்போ என்ன திடீர்னு வந்திருக்கு? இந்து முன்னணி சார்பில் நடத்துவது.
ஹிந்து முன்னணி ஹிந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது. பல்வேறு கோயில் இடங்களை காப்பாற்றியிருக்கிறோம். பல்வேறு கோயில் இடுப்புகள் இடிப்புகளை தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். இந்துக்களை ஒருமைப்படுத்த வேண்டும், சென்னிமலையை கிறிஸ்தவ மலையாக மாற்றுவேன்னு சொல்லி அந்த மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு பப்ளிக்கல் மீட்டிங் போட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்கின்றது. இந்த அரசாங்கம் அவங்க மீது எந்த நடவடிக்கை எடுக்கலாம் வேலி பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டிக்கும் வகையில் முருகனுடைய மாநாடு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கான தேவை ஏற்பட்டு இருக்கின்றது. அதனால் இந்த மாநாடு
கொங்கு பகுதியில் தொடர்ந்து நடந்த கொலை சம்பந்தமா கடந்த மாதம் மூணு நாலு பேர் மூணு பேர்த்த கைது பண்ணாங்க போலீஸ். ஆனால் அதுக்கப்புறம் இன்னைக்கும் அந்த நாமக்கல் பகுதியில் ஒரு மூதாட்டியை கொன்றிருக்காங்க.
இது என்னன்னா இன்னொரு வேடிக்கை. இப்போ கைது பண்ண சொல்கிறான், இந்த இந்த இடத்துல இந்த கொலை பண்ணவங்க நாங்கள் தானே. ஆனால் அதுக்கு முன்னாடியே சம்பந்தம் இல்லாத நாலு பேர்த்து பிடிச்சி கேஸ் போட்டு அவங்கள உள்ள தள்ளியிருக்காங்க. அதனால் இந்த ச இந்த காவல்துறை அது மாதிரி இருக்குது.
அமித்ஷாவின் கனவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன்.
திருமாவளவன் வேறு என்ன சொல்லுவார் நாம் எதிர்பார்க்கிறது? திருமாவளவன் வந்து இந்து மக்களை கேவலமாக பேசுகிறதும், இந்து கடவுளை கேவலமாக பேசுகிறதும், பெண்களை கேவலமாக பேசுகிறதும் அவருடைய வேலை. அதனால் அவர் அதை தான் சொல்லுவார். அடுத்த தடவை இரநூறு தொகுதியில் திமுக ஜெயிக்குன்னு அவர் சொல்லுவார். ஆனால் பயங்கரமான அடி வாங்கக்கூடிய திருமாவளவனாக தான் இருக்குது இருபத்தி ஆறில். அப்படி தான் நாம் நினைக்கிறோம். யாரெல்லாம் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காணாமல் போவாங்க.
தென் மாநிலங்களில் மத கலவரத்தை தூண்டுவதற்காகவே இந்த முருகன் மாநாடு நடத்தப்படுதுன்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்றாரு.
இல்லை, எதை வச்சு சொல்கிறாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. நாம் இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். இது இந்துக்களுக்காக இந்து முன்னணி இயங்குது. இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கும்னு சொன்னால் எப்படி மத கலவரத்தை தோன்றும் தெரியலையே. நாங்கள் ஏதாவது முஸ்லீம் வீட்டுக்கு அருவாளை தூக்கிட்டு போகிறோமா, துப்பாக்கி தூக்கிட்டு போகிறோமா, வெடிகுண்டு எடுத்துகிட்டு போகிறோமா? எதை வச்சு கலவரம்னு சொல்கிறாருன்னு அது சொல்லணும் பெரு செல்வ பெருந்தகை.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.